கன்னி ராசி அன்பர்கள், இந்த ஆடி மாத பலன்கள் எப்படின்னா, கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து கடகத்துக்கு சூரியன் வந்துடுச்சு, குரு அவங்களுக்கு மிதுனத்தில் இருக்குது, சனி வந்து அதே மாதிரி மீனத்தில், ராகு கும்பத்தில், செவ்வாய் வந்து கன்னி ராசிக்கு 12ல், செவ்வாய் இங்கே எதுவும் 12ல் இருக்குது. ஸோ இந்த கன்னி ராசி அன்பர்கள் வந்து பெண்களும் சரி ஆண்களும் சரி கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடமாகவே சில சோதனைகள், அதாவது போன வருஷம் டைமிங் நல்லா இருந்தப்போ அவங்க சில சில சோதனைகள்லாம் சந்திச்சிட்டு இருக்காங்க. கன்னிராசிக்காரவங்க உடலாலையும் சந்திக்கிறாங்க, மனதாலையும் சந்திக்கிறாங்க. வேலை பொழப்பு கைவிட்டுறாங்க. வேலையை வந்து வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் இப்படிலாம் கிடைச்சிருக்கு. அவங்க அதை பயன்படுத்தாமல் சில பேர் விட்டுருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, 6ல் சனி இருந்தப்ப அவங்களால ஜெயிக்க முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க ராசியை நோக்கி கேது வந்துக்கிட்டே இருக்கு. துலாம்ல இருந்து வந்துச்சு. என்றைக்குமே ஒரு ராசியை நோக்கி கேது வருதுன்னா அந்த ராசியை வந்து, அதாவது லக்கணத்தையே ராசியை வந்துச்சுன்னா அந்த லக்கணத்தை அது ஃபோர்ஸை வந்து கொஞ்சம் குறைக்கும், அதாவது உத்வேகம் குறைக்கும்னு சொல்லுவாங்க. அது ஒன்று தான் அந்த கன்னிராசியோட ப்ளஸ் அண்ட் மைனஸ். எப்போ இதுக்கு மேலே போன வருஷம் கொடுக்காததை, அதாவது சனி கன்னிராசிக்கு 6ல் இருந்தால், 6ஆம் இடத்துல சனி இருந்தால் எதிரி ரோகம் வெற்றி, அது மாதிரி அதை கொடுக்காததை இந்த 7, அதாவது இப்போ கண்டக சனிலையும் கொடுக்காது, அஷ்டம சனியில உங்களுக்கு எல்லாம் கொடுத்துரும், பயப்பட வேண்டியதில்லை. கன்னிராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி வருது சார், ஐயோ இன்னும் பயமான்னு நினைக்க வேண்டாம். 6 7ல் கொடுக்காததை 8வதுக்கு வர்ற கன்னிராசிக்கு அஷ்டம சனி வர்றப்ப உங்களுக்கு எல்லாமே கொடுத்துரும். அதுவும் இப்போ வர்ற ஆடி மாத கிரக நிலைகள் வந்து ரொம்பவும் சுமாராக தான் இருக்குது. இந்த கிரக நிலைகள் வந்து உடம்பு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கணும். பணம் பொருள் கொடுக்கல் வாங்கல் கரெக்டாக வச்சுக்கணும். வேலைக்கு நேரத்தில் பஞ்சுவாலிட்டி நீங்கள் கடைப்பிடிக்கணும்.